இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டார்கள், தேசத்தை சுதந்திரிக்க. இவங்க they were enjoying the presence of God. நம்ம சபைகள், ஆண்டவர் நமக்கு நல்ல ஆராதனைகளை தந்திருக்கிறார், நல்ல போதகர்களை தந்திருக்கிறார், நன்றி. ஆனா நம்ம நோக்கம் வாரந்தோறும் வந்துட்டு போறது இல்லை. ஆராதனையில கலந்து கொள்வது அவசியம். சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது. சபை கூடுதல் அவசியம். ஆனா ஒரு நோக்கம் இல்லாத சபை கூடுதலா இருக்கக்கூடாது. நீங்கள் நானும் கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை ரட்சித்து அபிஷேகித்து ஒரு நல்ல சபையில வச்சிருக்கிறார். நம்ம நோக்கம் என்ன? இந்த உலகத்துல என்ன நோக்கத்தோடு வாழ்றோம்? ஏன் ரட்சித்தார் ஆண்டவர், அபிஷேகித்தார்? அவருடைய பிரதான நோக்கம் என்ன? காலையில கேட்டோம். ஆண்டவருடைய பெரிய கட்டளை என்னது? பெரிய கட்டளை, கிரேட் கமிஷன் என்னது? உலகம் எங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவித்து மக்களை கர்த்தருடைய வழி நடத்தி கொண்டு வருவதுதான். அதை செய்ய நிலைமை தான் நீங்க ஒவ்வொருவரும் இருக்கீங்க. அதுக்காகத்தான் ஒவ்வொரு லோக்கல் சபையும் இருக்கு. அசம்பிளிஸ் ஆஃப் காட் 241 தேசத்துல இப்ப இருக்கு. உங்களை போல விசுவாசிகள் சுமார் 7 கோடி மக்கள் இருக்காங்க. சுமார் 4 லட்சம் சபைகள் இந்த 241 நாடுகளிலே அசம்பிளிஸ் ஆஃப் காட் இருக்குது. எங்களை போல உள்ள முழு நேர ஊழியர்கள் சுமார் 5 லட்சம் பேர் இருக்கிறோம். இது ஒரு பெரிய வளர்ந்த சபை. ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு 300 பேர் அபிஷேகம் பெற்றவங்க கூடி அசம்பிளிஸ் ஆஃப் காட் என்று ஒரு ஐக்கியத்தை வைத்துக் கொள்வோம்னு சொன்ன போதுதான் அவங்களா தீர்மானம் பண்ணித்தான் அந்த 100 வருஷத்துக்கு முன்னால அவங்க இப்படி தெரியாது. இன்னைக்கு உலகமெல்லாம் சபைகள் பரவணும், உலகமெல்லாம் நற்செய்தி அறிவிக்கணும், சபைகளை நிறுவனம் என்பது அவங்களுடைய நோக்கங்கள்ல ஒன்றாக இருந்தது. அந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படி அமெரிக்காவிலிருந்து ஒரு அம்மா, மிஸ்ஸஸ் மேரி சாப்மன் என்பவர் 1915 அமெரிக்காவில் புறப்பட்டு இந்தியாவுக்கு 16 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி மெட்ராஸுக்கு வந்தாங்க. பெங்களூர்ல கொஞ்ச நாள் தங்கிவிட்டு அவங்க மாவேலிக்கரை இங்கே கேரளாவில் உள்ள ஒரு பகுதிக்கு போய் அந்த அம்மா அங்கே கொஞ்சம் வயசுல இறந்து போயிட்டாங்க. அவங்க கல்லறையை நீங்கள் மாவேலிக்கரை போனால் பார்க்கலாம். அமெரிக்கா விட்டு முதல்ல வந்தது ஒரு ஆம்பளை ஆள் இல்ல, ஒரு பொம்பளை ஆள் தான். அல்லேலூயா. பெண்கள் தான் தைரியசாலி. ஒரு ஆமென்னு சொல்லப்படாத பொம்பளை அவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. நான் உங்களை பற்றி நல்லா சொல்லும்போதே ஒரு ஆமேன்னு சொன்னானே, பரிதாபமா உட்காந்துறாங்க. இதனால தானே புருஷன் பக்கத்தில் வர மாட்டேங்கான். உற்சாகமாக இருந்தால் தானே வருவான். ஆகவே நல்ல ஆட்கள்லாம் அங்கே இருந்தாலும் இந்த அம்மா தான் வந்தாங்க. 52 வயசு அதுன்னு நினைக்கிறேன் அந்த அம்மாவுக்கு.
பெண்கள் தைரியசாலிகள், அது பல விஷயத்துல சொல்லலாம். அந்த இயேசு உயிரோடு எழும்பினதை முதலாவது பார்த்தது யாருதான்? இவங்கெல்லாம் அப்போஸ்தலர்கள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் ரூமை பூட்டிட்டு உள்ள உட்காந்துருக்காங்க. சிஸ்டர்ஸ் தான் இருட்டோட கல்லறைக்கு வர்றாங்க. இவன் பட்ட பகலே கல்லறைக்கு போக மாட்டான். பேய் இருக்குமா, பிசாசு இருக்குமா. இவளுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பேயை பற்றிய பயமே கிடையாது. அப்படிப்பட்ட உன்னோட தானே வாழ்ந்துகிட்டு இருக்கா. அதனால அவ தைரியமா போயிட்டான். இவளுக்கு தான் இயேசுவை பற்றி பார்த்தது. பெண்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியாச்சுன்னா அது நல்லா பிராட்காஸ்ட் ஆயிரும்னு ஆண்டவர் தெரியும். இவ்வளவு பார்த்த உடனே நேர ஓட்டம் அப்போ சொல்லிட்டு போனான். இயேசு உயிரோடு எழும்ப சும்மாரம்மா, அவர் எப்படி உயிரோடு? இவங்க அவிசுவாசத்துல உறுதியா இருந்தாங்க. இவங்க சொல்லி அதுக்கப்புறம் பேதுரு வந்து எல்லாம் வந்துதான். பெண்கள் தைரியசாலி. அதுல ஒண்ணுதான் நம்ம முதல் மிஷினரி பெண்ணு தான் இந்தியாவுக்கு வந்தாங்க, அசம்பிளிஸ் ஆஃப் காட். உலகத்தில் பல பகுதிகளில் விதமான லேடிஸ் போயிருக்காங்க. ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு அவர்களை எகிப்திலிருந்து அழைத்து கானானுக்கு நேர போனா இவங்க கானானுக்கு நேர போகாம இடையில தங்கிட்டான். The church is lost its vision. சபை ஏன் ஃபங்க்ஷன் ஆகிறோங்க அந்த தரிசனத்தை இழந்துதான் நடக்குது. ஒரு பெரிய சபையில ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புள் தான் அந்த தரிசனம் இருக்குது. மற்றவங்கெல்லாம் தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வந்துட்டு வந்துட்டு போறாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா தேவ ஆசீர்வாதத்தை பெற்று அதனால ஒன்றும் சாதனை ஒன்றும் இருக்காது. நம்மை ஆண்டவர் ரட்சித்தென்ற நோக்கம் பிறரை ரட்சிப்புக்குள் நடத்துவதற்கு. கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. You are saved to save others. உங்க தனிப்பட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையில இது நடக்கணும். தேசத்தை சுதந்திரிக்கணும். நீங்க ஒரு வசனம் வாசிக்க சொல்றேன், கேட்குறீங்களா? அதை வாசிங்களேன். யோசுவாவின் புஸ்தகம் 18:1. யோசுவாவின் புஸ்தகம் 18:1 வாசிங்க. எடுத்தவங்க
இஸ்ரவேல் புத்திரரில் சபையெல்லாம் சீலோவிலே கூடி அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுத்தினார்கள்.
யோசுவா
தேசம் அவர்கள் வசம் ஆயிற்று.
ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவினார்கள், தேசம் அவர்கள் வசமாயிற்று. சுவிசேஷத்தை அறிவித்து ஒரு கிராமத்துல 10 பேரை கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வந்தாலும் அந்த கிராமம் இயேசுவுக்கு சொந்தமாகும். காரணம், அங்க தேவ சமூகம் அந்த கிராமத்துக்கு வருது. அது வீட்டுல கூடி ஆராதிச்சாலும் சரிதான். அந்த ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவின போது தேசம் அவர்கள் வசமாயிட்டுன்னு இருக்குது. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் தேசத்தை சுதந்திரிக்கத்தான் அழைத்தார், கிராமங்களை சுதந்திரிக்க அழைத்தார். இந்தியாவில் 7 லட்சத்துக்கு அதிகமான கிராமங்கள் இருக்குது. இந்தியாவில் ஒரு எடுத்துக்கினா 28 ஸ்டேட்டு, யூனியன் பிரதேசம் 6, டிஸ்ட்ரிக்ட் 604, தாலுக்கள் 5564, நிறைய இருக்கு. 7 லட்சத்துக்கு அதிகமான கிராமங்கள். தமிழ்நாட்டில் 17,500 கிராமங்கள் இருக்குது. லட்சக்கணக்கான கிராமங்கள் இன்னும் சபைகள் இல்லை.
தமிழ்நாட்டில் இன்னும் ஆயிரக்கணக்கான சபை கிராமங்களில் சபை இல்லை. ஒரு காலத்தில் மிஷினரிகள் வந்து அந்த ஊழியத்தை செய்தார்கள். இப்போ மிஷினரிகள் அதிகம் இல்லை. இருந்தாலும் அவருடைய பணி ரொம்ப எல்கைக்குட்பட்டதாக இருக்குது. கர்த்தர் உங்களை என்னையும் தான் அவருடைய வேலையை செய்ய அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே நாம் அந்த தரிசனத்தோடு செயல்படணும் தான் சொல்றேன். சபை ஆராதனை தப்பு இல்லை, ஆராதனையோடு உங்க வேலை முடிஞ்சிடக்கூடாது. வெள்ளிக்கிழமை நீங்க கூட்டுறீங்க, நாங்க இந்தியாவில் ஞாயிற்றுக்கிழமை கூடுறோம். அங்கே சொல்லுவேன், திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் நீங்க ஆண்டவருக்கா என்ன சரி, ஆண்டவர் உங்களுக்கு வேலையை தந்திருக்கிறார், சந்தோஷம். இந்த தேசத்துல வெள்ளிக்கிழமை கூடுறீங்க, அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு இடைப்பட்ட நாட்களில் வேலை செய்றீங்க, கர்த்தருக்காக என்ன செய்றீங்கிறத கொஞ்சம் சீரியஸாக யோசித்து பார்க்க. இல்லாவிட்டால் நமக்கு ஆராதனைகள் எல்லாம் ஒரு வெறும் மார்க்க சடங்காச்சாரமாக மாறிடும். நாங்கள் பிரசங்கம் பண்ணுறது பொழுதுபோக்கு செய்திகளாக மாறிடும். புது புது வியாக்கியானங்களை உங்களுக்கு தருவதில் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். ஆனால் காரியம் ஒன்றும் நடக்காம என்ன பிரசங்களை கேட்டு என்ன பிரயோஜனம்னு பார்க்கணும். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் இந்த மலை அருகே தங்கியிருந்தது போகும், புறப்பட்டு தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்து நீங்கள் போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். அதாவது தேசம் கர்த்தருடையது, மக்கள் கர்த்தருடையவர்கள். நம்ம தேசத்தில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிறதான ஒரு ஆத்மாவையும் பிசாசு அவன் சிருஷ்டிக்கல. இந்தியாவில் இருக்கிற ஒரு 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 சென்ட் நிலத்தை கூட பிசாசு உண்டாக்கல, எல்லாம் கர்த்தருடையது. அதில் பிசாசு இருந்து இன்னைக்கு கிரியை செய்துக்கிட்டு இருக்கான். உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய தேசம் இது. அந்த தேசத்தை சுதந்திரிப்பதற்கு அவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார்.